நான் சென்னையை பொறுத்தவரை உண்மையாலுமே சுகாதாரம் என்பது அதல பாதாளத்தில் இருக்கு. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஸ்வச்ச பாரத் சர்வேல வந்து 44, 46வது இடத்துல இருந்த சென்னை இன்னைக்கு எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். 100வது பொசிஷன்லாம் தாண்டி 200வது பொசிஷன் நோக்கி போயிட்டு இருக்கு. அதனால் சென்னையை பொறுத்தவரை சுகாதாரம் என்பது மிக அதல பாதாளத்தில் இருக்கு. மக்கும் குப்பை மக்காத குப்பையெல்லாம் அவங்க பிரிக்கிறதே கிடையாது. அதனுடைய அடுத்த வெளிப்பாடு இது எக்ஸ்பெக்டட் தான். அடுத்த வெளிப்பாடு ஒரு மழை தண்ணீர் வரும் பொழுது இதெல்லாம் கலக்கும், மக்கும் குப்பை இதெல்லாம் கலந்து தண்ணி வந்து குடிநீர் பைப்போட கலக்க ஆரம்பிக்கும். அதை மக்கள் குடிக்க ஆரம்பிப்பாங்க. ஆனா இதை பத்தி எதுவுமே சுகாதாரத்துறை அமைச்சர் பேசுவது கிடையாது, யாரும் பேசுவது கிடையாது. இது சென்னையில வந்து நீங்க ஒருத்தர் அப்படின்னு எடுத்தா கூட இன்னைக்கு ஒருத்தர் அப்படின்னு நம்ம பாக்குறோம். இந்த மீடியா கேட்பாங்க, என்ன ஒரு பையன் தானே இறந்திருக்கான் அப்படின்னு. அது ஒரு பையன் இறந்தான் என்று சொல்வதை விட எத்தனையோ பேர் எத்தனையோ நோயில மாட்டி இருக்கின்றார்கள். குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை காரணம் அடிப்படை சுகாதாரம் என்பது அங்கு அதல பாதாளத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஆனா இது சட்டப்பேரவையில் இதை பத்தி விவாதம் நடப்பது கிடையாது. இதை பத்தி சுகாதாரத்துறை அமைச்சர் பேசுவது கிடையாது.